எங்க ஒரு புயல் வருதுன்னா ஆய்வு செய்து ரெட் அலர்ட்னு போடுற ஆரஞ்சு அலர்ட்னு போடுற அங்கே ஏற்கனவே மரக்கணத்தில் சேர்த்துட்டான் பத்தொன்பது பேர் ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்போவே நீங்கள் எச்சரித்து நீதிபதி கேட்குறாருங்க அப்போ நீ எச்சரிச்சுருக்கணும்ல அந்த மரணம் உனக்கு முன் அது தெரியாமல் நடந்ததுன்னு சொல்லுங்கள் நான் ஒத்துக்கிறேன் இது தெரியாமல் நடந்துருச்சுன்னு எப்படி சொல்கிறீங்க உளவுத்துறை இருக்குது கியூ பிராஞ்ச் இருக்குது நீங்கள் சொல்கிற சிபிஐ சோகால் இருக்குது அதுக்கப்புறம் விஜிலன்ஸ் இருக்குது அதுக்கப்புறம் மூலம் அங்கே அங்கே உங்கள் உள்ளூரில் கவுன்சிலர் இருக்கிறாரு அப்புறம் எம்எல்ஏ இருக்கிறாரு உங்கள் மட்ட சிலா இருக்காரு மாவட்ட இருக்கார் நீங்கள் எல்லாம் இந்த ஊர் சார்ந்த நிருபர்கள் இருக்கிறீங்க உங்கள் யாருக்குமே தெரியாதா இங்கே சாராயங்காய்ச்சி விற்கப்படுதுன்னு சொல்லுங்க நீங்க தெரியாமல் நடந்ததுன்னு எப்படி சொல்லுவீங்க நீங்க அரசு தன் தவறை மறைக்க லஞ்சம் கொடுக்குது தன் தவறை மறைக்க லஞ்சம் கொடுக்குது அப்போ சாவலே புனித சாவு சாவல் சாராயங்குடித்த சாகுறதுதான் இது ஒரு சரித்திர நிகழ்வு தப்போ அப்படித்தானே வருது குடி எடுக்கிறவங்க தாலி இருக்கிறவங்க கிட்ட போய் நாட்டை கொடுத்துட்டு நீங்க குடிக்க வச்சு கொலை பண்றவன்ட்டு குண்டு போட்டு கொள்றது படுகொலையா குடிக்க வச்சு கொள்றது இல்ல அது கொலை இல்லை என்ன செய்யுது எங்க அண்ணங்க அப்படி சிந்திக்கிறாங்க நாங்க என்ன பண்றது நம்ம போய் என்ன சொல்றது எங்க அண்ணன் உங்கள் பயன்படுத்துகிறாங்க இந்த எங்கள் அண்ணனை கம்யூனிஸ்ட் கட்சி வந்து மதுக்கடையிலே மூட எழுதுகிறேன் இப்போது மினிட்டுக்கு எதிராக நீங்கள் போராடுறீன்னு இருக்கீங்க இதே நீங்கள் மதுக்கு எதிராக போராடின போராட்டத்தை நான் உங்களை காட்டுட்டேன் இதே ஐயா ஸ்டாலின் எங்கள் ஐயா பொன்முடி எல்லாரும் கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு மூடு மூடு டாஸ் மூடு அப்படின்னு சொன்னதை நான் காட்டுட்டா இப்போ நாங்கள் அதை காட்டினா ஏன் வாங்க மூடுறீங்க நீங்கள் சொன்னது தான் நாங்கள் செய்யுங்குறோம் கல் கடை திறக்க வளக்கிது உன்னை கல்ல சராயத்து இப்படின்னு விற்றுக்கிட்டு இருக்கா நீ ஏன் கல்லு திறக்க மாட்டேற கல் குடிச்சு செத்தவன் சொத்தம் மட்டும் வித்தவன் ஒருத்தனை காட்டு நாங்கள் போயிடுவோம் இப்படியே போயிடுறோம் நாங்கள் போயிடும் சொல்லு கல் உணவின் ஒரு பகுதின்னு ஒரு அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது சங்க தமிழனுடைய இருந்து தமிழனுடைய அது வாழ்வியல் அவ்வையாம் அதிகமான கல் ஒன்று இருந்தாங்கன்னு இருக்குது அது எங்க மரபு பணம் தென்னம்பால் மூலிகை சாறு இவ்வளோ உண்டு புளிச்சாரு கோதுமை புளிச்சாரு உடலுக்கு நல்லதுங்கிறார் அது எவ்வளவு பெரிய மூலிகை இயற்கையின் அருண் கூட அதை குடிச்சிட்டு போகிறானே இதே அறுபது ரூபாய்க்கு ரெண்டு சம்பத்து கல்லை வாங்கி வீட்டுக்கு சொல்லிட்டு போய்விடுவாங்களா எந்த மதமும் போதும் சொல்ல மாட்டான் கல் குடிச்சோம் போதும்னு சொல்லிடுவான் ஏன்னா அது உணவு நீ அதை திறக்க மாட்டேங்கிற கேரளாவில் இருக்கு புதுச்சேரியில் இருக்குது கர்நாடகாவில் இருக்குது ஆந்திராவில் இருக்குது கல் ஏன் உன் மாநிலத்தில் இல்லை ஏன்னா ஏன் இல்லைன்னா உங்க ரெண்டு பேருக்கும் இருக்கு சாராயம் காய்ச்சறது நீங்க அந்த ஆலையில வந்து சரக்கு எடுக்கிறது குறைஞ்சிரும் டாஸ்மாக் ஆவாரம் அரசுக்கு கொண்டு போகுது அந்த சரக்கு தாஸ்மாக் வரதில் ஃபேக்ட்ரி அந்த வியாபாரம் யாருக்கு அப்போ இந்த கல்லுக்கடையை திறந்துக்கிட்டா விவசாயி வாழ்ந்துருவான் எந்த விவசாயி வாழ்றத அரசு விரும்புது மத்திய அரசா மாநில அரசா எந்த அரசு விரும்புது விவசாயி வாழ்ந்துருவான் குடியானவை வந்து ரெண்டு போத்தலை குடிச்சுன்னா ரெண்டு சம்பை குடிச்சான்னா இருபது ரூபாய்க்கு ரெண்டு சம்ப குடிப்பான் அதிகபட்சமான ஒரு வடை சுண்டல் ஏதோ ரத்த பொரியல் இந்த ஊருகாய் வைப்பான் சாப்பிட்டுட்டு போயிடுவான் நீங்கள் பார்த்துருப்பீங்க கல்லு கடையில் இன்றைக்கும் கேரளாவுக்கு போங்க நீ எது கல் கடையை திறக்க மாட்டேங்கிற ஏன்னா உன் உன்னுடைய ஃபேக்ட்ரி இங்கே மிடாஸ் இருக்குது அங்கே பெரிய ரெண்டு எல்லாருக்கும் இருக்குது அம்மா கனிமொழி அவையார் பேசுனதே இருக்குது நாங்கள் ஒரு ஆட்சிக்கு வந்தால் எங்கள் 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 த திமுகவிலையோ அவங்க சார்ந்த ஆலைகளும் மூடப்படும் மார்க்கும் மூடப்படும் இதெல்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாது அளவு கிடந்த கோபம் தான் இவங்களை ஒழிக்காமல் இந்த நாட்டை சரி செய்ய முடியாது பாபா தான் இருக்கும் யாரு நானும் சொல்றேன் நானும் சொல்றேன் எனக்கு அனுப்புங்க சத்தியம் தானுங்க உங்களுக்கு தெரியாம நீங்க உங்க உங்க தொகுதியில சாராயம் காய்ச்சா நீ எதுக்கு எம்எல்ஏ வருங்க எதுக்கு இருக்க அந்த பொட்டலத்தை நீ உன்னை வாங்கி குடிச்சிட்டு பாடு உனக்கு என்ன பிரச்சனை எதுக்கு இருக்க நீ எதுக்கு இருக்க நீ சொல்லு எதுக்கு எம்எல்ஏ வருங்க இந்த கண்ணு குட்டிங்கிற மாறியப்பந்தான் மாறி மாறியராஜா கோவிந்தராஜு காட்சி தான் நீங்கள் நம்புறீங்களா இவ்வளோ பெரிய அதிகாரம் இவ்வளவு பெரிய கட்டமைப்பு இவ்வளோ பெரிய இது எங்க ஒரு மாவட்ட ஆட்சியரையும் ஒரு எஸ்பி காவல்துறை அதிகாரியை நீக்கிட்டா அவங்க ரெண்டு பேரும் ஊரல் போட்டாங்க அவங்களா பொட்டாளம் போட்டாங்க அவங்கள விற்றாங்க ரெண்டு பேரையும் பணியிட நீக்கம் செஞ்சு ஒருத்தரை பணி மாற்றம் செஞ்சுட்டா அதோட முடிஞ்சிருதா இந்த வேலை எத்தனை நாளைக்கு ஒரு சிந்திக்க தெரிஞ்ச ஒரு எழுச்சி மிகுந்த இளைஞர் கூட்டம் வந்துருச்சுனாவது இன்னும் க அதையாவது கவனிங்க உதேஸ்வரினுக்கும் வசந்த கார்த்திக்கும் தெரியாமல் சாரையம் கட்சிட்டானாவேன் இந்த கண்ணுக்குட்டி இந்த கோயந்தராஜி சொல்லுங்க நீங்கள் சொல்லுங்க இதெல்லாம் இதெல்லாம் எங்கள் ஐயாவுக்கு கால் தூசில் கடைசி தூசு இது மாதிரி எவ்வளோ பார்த்துட்டோம் சரி நானும் சொல்கிறேன் அதே குற்றச்சாட்டை எங்கள் ஐயா சொன்ன குற்றச்சாட்டை ரெண்டு சட்டமன்ற ஊருக்கு மேலே வைக்கிறேன் எனக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பு அனுப்பு நான் இங்கே தான் இருப்பேன் பண்ண நாள் இங்கே வந்து கையில் கூட கொடுக்க சொல்லு எதையால் எதையால் கரை ஒரு பவுடர் இருக்கு அதை போட்டு கல் ஏதாவது எங்க தாத்தா காலத்துல மதுக்கடை இல்லைங்க காமராஜ் காலத்தில் இல்லைங்க ராஜாஜி காலத்துல இல்லங்க பக்தாலத்தில் இல்லைங்க கள்ளச்சாரா இருந்ததாங்க ஒருத்தர் சொல்லுங்க சொல்லுங்க நீங்க கேள்வி நீங்கள் நீங்க சொல்லுங்க எனக்கு அதிகாரத்தை கொடு ஒழிக்கணும்னு நினைச்சா ஒரு நொடி வேலைங்க ஒரு நொடி வேலை ஒரு நொடி அவ்வளோதான் அது முடிஞ்சிடும் இதை போட்டு பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க விற்கிறதே தானுங்க என்ன நீங்க சாத்தா நீங்க விற்றா நல்ல சேராயி தனியார் சாறை காய்ச்சா நல்ல சேர்த்து கள்ள சேராய் இவ்வளவுதான் வேறு என்ன இருக்கு அவனா தெளிவா சொறாருங்க ஒருத்தர் ஐநூறுவாங்க மூடதுக்குற வேலை தான் கூலி டாஸ் டாஸ்மாக் போனா நானூறு ரூபா போயிருது உள்ள ஊட்டிகளுக்கு இது பண்ண முடியாது

அவ்வளவு பெரிய பாக்கெட் டவருக்கு சரி ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க என்ன பண்ண போறீங்க எந்த ஓரத்துல உருள் போட்டு விற்க போறீங்க ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க போன தடவை முப்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர் கொண்டு போய் நீங்க சாதித்த ஒன்று சரி இப்போ இந்த தடவை நாற்பதுக்கு நாற்பது கொண்டு போய் சாதிக்க போற ஒன்று ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க நீட்டை எதிர்த்து போராடணும்னு ஒன்று மீட்டை கொண்டு வந்த மகராசன் யார் கொண்டு வந்த மகராசன் யார் காங்கிரஸ் நீங்களும் தானே எது ஒன்றை பேசுறதுக்கு தகுதி நேர்மை அருகதை வச்சுருக்கீங்க ஒன்றும் கிடையாது நீங்கள் சொல்கிறீங்களா அதையெல்லாம் மீறி தான் அதையெல்லாம் மீறி தான் ஜெயிக்க போகிறோம் ஆமாக்கா வந்து போட்டி எங்களுக்கு எங்கள் ஐயாவுக்கும் கிடையாது எங்களுக்கு திமுகவும்தான் திராவிடமா தமிழ் தான் நீங்கள் ஏன் எங்களுக்கு எங்கள் ஐயாவுக்கும் இதெல்லாம் பேசாதீங்க அதை பற்றி பேசவே நான் இல்லை எங்களுக்கும் எங்கள் ஐயாவுக்கும் போட்டி கிடையாது அது எங்கள் அது வேறு நாங்கள் எதிரியாக கருதுறது திமுக தான் இந்த காலத்தில் அதனால் போட்டி எங்களுக்கும் திராவிடத்துக்கும் தான் திராவிடமாக தமிழ் தேசியமா புரியுதா ஒரே ஒரு இந்த கேள்வியில் அர்த்தம் நான் புரிஞ்சுக்கிறேன் வலிமை மிக்க காவல்படை நம்ம உள்ளது உங்களுக்கு தெரியும் போலீஸ் விசாரணையில் பிரச்சனை என்ன நீங்கள் சிபிசிஐடிக்கு மாற்றிருக்கீங்க எத்தனை வழக்கம் மாற்றிருக்கீங்க தங்கச்சி ஸ்ரீமதியிலிருந்து உங்களுக்கு தெரியும் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்லேருந்து சிபிசிஐடி சிபிசிஐடி ஆட்டு இருக்குது அதுவும் முதலமைச்சர்கிட்ட இப்போ எனக்கு இட்லி வேணாம்மான்னா இட்லி வேணான்னீங்கன்னா என்ன பண்ணி தோசை ஊத்துட்டா சரி மாவு அதே மாவு தான் ஊற்றுற மாஸ்டர் அது சேம் மாஸ்டர் தான் ஒரே மாவு ஒரே மாஸ்டர் யோ அந்த போலீஸ் விசாரித்தா என்ன சிபிசி இதுவரைக்கும் சிபிசிடி விசாரிச்சு நேர்மையாக இது கொடுத்து அப்படி நடவடிக்கை ஒன்று சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன எத்தனை வருஷமாக நீங்கள் இருக்கீங்க ஏதாச்சும் சரி சிபிஐ விசாரணையில் நேர்மையான ஒரு விசாரணை சொல்லுங்கள் சிபிஐ சிபிஐ இருக்கும்போதே என்ஐஏ வந்துச்சு சரி வேணா என்ஐஏ விசாரணை கட்டுங்க என்னப்பா நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிக்கு போங்க ஏன்னா சிபிஐ சரியில்லைன்னு தான் பத்தாதுன்னு தான் நீங்க என்ன கொண்டு வந்தீங்க அது காவல்துறை விசாரணையிலிருந்து சிபிசிஐ அடிக்க மாத்திரம்னா மாத்திரியலா ஏன் மாத்திரியலாங்க தான் நீங்க கேட்கணும் ஏன் இந்த விசாரணை நான் உங்ககிட்ட வெளிப்படையா கேட்கிறேன் வித்திருக்கான் பிடிச்சிருக்கான் செத்துருக்கான் தெரிஞ்சிருச்சு குற்றம் நிகழ்ந்திருக்கு செத்துருக்கான் முடிவு தெரிஞ்சிருச்சு இனி நடவடிக்கை தான் எடுக்கணுமே இப்படிய விசாரிக்கணும் கோகுல்தாஸ் தனி நம் தனி நீதிபதி விசாரித்து மூன்று மாதத்துக்குள்ள அறிக்கை அது ஏன் மூன்று மாதத்துக்குள்ள மூன்று மாதத்துலாம் மறந்துடுவான் மறந்துடுவான் போய் கள்ளக்குறிச்சியில் கேளுங்க அந்த கட்சிக்காரன் கேளுங்க கருணாபுரத்து கேளுங்க அது தளபதி பார்த்து பாரு அங்கெங்கே நான் திமுக கைக்கொலி இருக்கும் அது என்ன பண்ணுவோம் தளபதி பார்த்து பாருங்க நாங்கள்லாம் போராட்டத்துக்கு போவோம் ரெண்டு பேர் உள்ளே இருப்பான் அவன் அப்படிலாம் பேசக்கூடாது அங்கேருந்து சவுண்டு விடுவான் அதெல்லாம் தேவையில்லாத அப்படிமா ஏய் போப்பா அப்படின்னு எல்லா இடத்துலையும் இப்படி ஆள் வச்சுக்கிட்டு நீங்களே பாருங்கள் குற்றம் நிகழ்ந்துருச்சு தெரிஞ்சிருச்சு இப்போ தங்கச்சி ஸ்ரீமதிக்கே செத்துட்டா எப்படி செத்தா நீங்கள் தற்கொலைங்கிறீங்க நாங்கள் இவ்வளோ தானே அதை விசாரிச்சு சொல்கிறோம்னு நாங்கள் ஒரு கிராமம் ஒரு கல்வி இது இதுக்கு எதுக்கு இவ்வளோ காலம் ஆகுது ஒரு கிராமத்து மக்களை விசாரிக்கிறது குற்றம் வெளிப்படையாக தெரிஞ்சிட்ட பிறகு ஐயா கருணாநிதி அடிக்கடி சொல்லுவார்ல உள்ளங்கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு அப்படின்னா அந்த உள்ளங்கை புண்ணு உங்கதே உங்க உங்கள் வசரத்தை திருப்பி சொல்கிறேன் எதுக்கு கண்ணாடி கொடுமை தானங்க இதெல்லாம் இந்த இப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு வந்து நீங்கள் அம்மா அருணா ஜெகதீஷன் மூலமாக ஒரு விசாரணை கமிஷனை போட்டி அந்த விசாரணையில் வந்து மூணு மணி நேரம் நின்று விளக்கம் சொன்ன ஒரு கட்சித் தலைவரில் நான் தான் இருக்கேன் நான் இருக்கேன் மூணு மணி நேரம் நான் அதுக்கு விளக்கம் அம்மா அறிக்கை தாக்கல் பண்ணிட்டாங்க தாக்கல் பண்ணிட்டாங்கிறதே வெளியில் தெரியாமல் வச்சுருந்தீங்க அங்கே வேலை செஞ்ச ஒரு ஒரு நல்ல பிள்ளை எடுத்து வெளியிட்டான் பாருங்க ஆறு மாதத்துக்கு முன்னாடி தாக்கல் பண்ணேன் எந்த நடவடிக்கை இல்லையே ஐயா நீதிபதி சங்கர் தலைமையில் நீட்டுக்கான ஒரு விசாரணையை போட்டிங்க அவர் அறிக்கை தாக்கல் பண்ணார் என்ன நடந்திருக்கு ஐம்பது லட்சம் கையில் துவங்கினீங்க யார்கிட்ட கொடுத்தீங்க சேலம் மாநாட்டில் ஒரு ஓரத்தில் வச்சுருந்தீங்க அதுக்கப்புறம் அது எங்கே யார்கிட்ட கொடுத்தீங்க பிரதமரை போய் உங்கள் அப்பா சந்திச்சார் நீங்கள் சந்திச்சிங்க எல்லாரையும் சந்திச்சிங்க நீங்க அப்போ கொஞ்சம் கொடுத்தீங்களா அந்த பாருங்க இத்தனை லட்சம் பேர் அதுக்கு எதிராக இருக்காங்க கொடுத்தீங்கல்ல இப்போ நாப்பது உறுப்பினர் வச்சிருக்கீங்களே ரோட்ல இறங்கி நீட்டுக்கு எதிராக போராடுங்க அங்க பாராளுமன்றத்தை முற்றுகிட்டு போராடி கதராடிங்கிற அப்படி அதாவது நடக்குதா என்ன கழிவு குத்துனாலும் மானம் ரோசம் சூடு சுரண வெக்கம் அதெல்லாம் இருக்கணும்ல இருந்தால் தானே அதுக்கு அதுக்கு வரும் நடவடிக்கை இருக்கும் எந்த தவறையும் பணத்தை வச்சு மூட முடியும் எத்தனை பிணவு இருந்தாலும் பணத்தை வச்சு மூட முடியுங்கிற எண்ணம் இருக்கிறவங்க போய் நீங்க என்ன நேரம் எதிர்பார்க்குறீங்க லெலின் ககரார்ல பைத்தியக்காரங்கையில் நாடு இருக்கடா அந்த பைத்தியக்காரங்கையில் நாட்டை கொடுத்த பைத்தியக்காரங்க இந்த பைத்தியக்காரங்க தான் அதை நான் ஏற்கிறேன் எங்க ஐயா சொல்லியிருக்காங்களா அந்த கருத்தை ஏற்கிறேன் எங்க ஐயா கொடுத்த நோட்டீஸும் எனக்கும் கொடுங்க பாஜக வந்து சாதி மதமும் என்ன கண்கள்ங்குது நாங்க சமூகத்தின் கொடுமையான கொடிய புண்கள்ங்கிறோம் அது ரெண்டுக்கும் நிறைய தூரம் பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்குது அதுல எங்க ஐயா சந்திர சொல்ற கருத்தை நான் ஒத்துக்கிறேன் சீருடைன்னு ஒன்று கொண்டு வந்தது பெருந்தலைவர் வந்து ஏற்றதாழ்வு ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சாதிய பாகுபாடு வர்க்க வேறுபாடு கூடாத சீருடை ஒரே மாதிரி உடை உடைப்பிடித்தி வரணும் அப்படின்னு கொண்டு வந்தது உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அந்த முறையை பின்பற்றும் நீதிமன்றங்கள் அரசு அலுவலங்களில் சாமி படங்கள் வைக்கிறது இந்த இது மாதிரி வைக்கிறது இதுகளெல்லாம் தூக்கணும் பொதுத்தலம் பொதுத்தலம் தான் அது உங்கள் வீட்டில் பூச்சேரியில் வச்சுக்கிறோங்க நீங்கள் எதை வேணாலும் கட்டிக்கிறீங்க அதுக்காக நீங்கள் இந்த சாதி அடையாளத்துக்கு இது குறிக்கும் பச்சை கயிறு கயிரில்டா மயிறு அடையாளம் இருக்குது என்ன அடையாளம் இருக்குது என்ன அடையாளம் இருக்குன்னு கேட்குறேன்னு மொழியின் அடையாளத்தை விட உனக்கு இது பெரிய அடையாளமா எப்போ வந்தது சாதி எப்போ வந்தது மதம் எது என்ன அடையாளம் ஏன் முகத்தை பார்க்க முழுது பார்த்துக்கிட்டு இருக்க நீ யார் கற்பிக்கிறது இதெல்லாம் எதை நோக்கி கொண்டு போற எத்தனை தலைமுறைக்கு பதினஞ்சு பதினாறு வயசு கத்தி எடுத்துகிட்டு ஜாதிக்காய் வெட்டி கிடக்குறான் அடுத்த தலைமுறைக்கு நெஞ்சுக்குள்ள நஞ்சா அப்போ எதுக்கு பெரியார் உங்களுக்கு எதுக்கு அம்பேத்கர் எதுக்கு சிங்காரவலர் எதுக்கு சிவானந்தம் எதுக்கு இரட்டமலை சீனிவாசன் எதுக்கு அயதிவாசம் வேண்டியதார் எதுக்கு சிவானந்தோ எதுக்கு காமராஜர் எதுக்கு முத்துராமலிங்க எதுக்கு சாதி வேணாமனு இத்தனை பிறப்பு ஊக்கும் எல்லா உயிருக்கும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பாடுவான் பயிற்சிக்காரனா எல்லாரும் பாடி கிரி எல்லாரும் பாடிட்டான் யார் மேல கீறி நாள் ரத்தம் ஒண்ணுதான் ஆக மொத்தம் நீ நானும் பத்து மாதம் கடைசி கடைசியா எங்க தாத்தனும் பாடிட்டான் பட்டுக்கோட்டை என்ன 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 நடந்திருக்கு மாறுதல் முன்பு புத்தர் வந்தார் பிறகு இயேசு வந்தார் அப்புறம் காந்தி வந்தார் என்னென்னமோ சொன்னாங்க எழுதி எழுதி வச்சாங்க எல்லாத்தையும் தான் படிச்சிங்க என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னு கேட்டார் பட்டுப்பட்ட நம்ம தாத்தா அவங்களெல்லாம் கிழிச்சு ஒரு எரிகிற காலம் எங்களுக்கு ஒரு நாள் வரும்ல இன்னும் இன்னைக்கு நீங்கள் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்க கிழிச்சு எறிகிற அது நிரந்தரமாக உனக்கும் இந்த நாற்காலி அப்படி இருக்க போதா கேட்டேன் பூரணம்னு சொல்லாதீங்க முழுமையான நீங்கள் ஏன் பூரணம்னு உங்களுக்கு தமிழில் சொல்லு பூரணம் பூரணம்னு ஏன் சொல்கிறீங்க பூரணம் ஜம்பூரணம் முழுமையான முழுமையான மதிப்புகளுக்கு வேணும் எங்கள் அண்ணன் கேட்குறாருல அது பல காலமாக தான் வலியுறுத்துகிறோம் வலியுறுத்துற சாதி வாரி கணக்கெடுப்பு தான் வலியுறுத்துகிறோம் நாங்கள் எங்கிட்டு வலியுறுத்துகிறோம் அவங்க அங்கிட்டு வலியுறுத்துறோம் மத்திய அரசு எடுக்கணுங்க ஆ நீதிமன்றமே சொல்லும் சரி மாநில அரசு கையிலே இருக்குது அவங்களே எடுக்கலாம் நிதிஷ்குமார் யாரை கெட்டு எடுத்தார் மத்திய அரசு கெட்டு எடுத்தார் சந்திரபாபு நாயுடு வந்தோன்னு போகிறேன் மத்திய அரசு கெட்டு எடுக்கப்படுறது கடத்தி விடுறதுக்கு கடத்தி விடுறதுக்கு இப்போ இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு நம்ம நெருக்கடி விடுத்தோம்னா ஆளுநருக்கு பரிந்துரைத்து இருக்கிறோம் அவன் தான் கையெழுத்து போட மாட்டேன்னு தெரியுத அப்புறம் அப்புறதுக்கு நீ ஏமாத்தி விடுறதுதான் நாங்கள் அவர் போடல நாங்கள் என்ன பண்ணுறது தெரிஞ்சுக்கிடுச்சுல்ல தெரிஞ்சிருச்சுல குடிபோதையில் கலங்கிருக்கிறது ஸ்டாலின் அவர்கு எங்க ஈமெயில்ல இன்டர்நெட் இன்ஸ்டாகிராம்ல வந்த காலத்துல போஸ்ட் மாஸ்டரை கொண்டு நீங்க முதல்ல மச்சிராகனிங்கனா நான் என்ன பண்றது? ஒன்னு போஸ்ட் மாஸ்டர் இல்லன்னா சாராயத் தொழிலதிபர் இடைய கள்ளச்சாராய கள்ளக் குர்ச்சிய கள்ளச்சாராய குர்ச்சியா மாத்திரதவர் உங்களுக்கு */;ساعدித்தது என்னது? சொல்லுங்க என்ன இருக்கு? சொல்றத தெரிஞ்சு இரண்டாம் தாச்சி நீங்க இதை சொல்வதற்கு இருக்கா உங்களுக்கு மனசாட்சி அதான் என் கேள்வி சொல்லுங்க இப்பதான பன்னெண்டு நாள் இருக்கு பெரிய கச்சேரி இருக்கு ஒரு கேள்விக்கு பதில் இருக்காது ஒரு கேள்விக்கு பதில் இருக்காது கடைசிக்கு விலை ஏறும் ஐயாயிரம் பத்தாயிரம் வரைக்கும் ஒரு ஓட்டுக்கு போக வாய்ப்பு இருக்கு ஏன்னா ஒரு அமைச்சர் இருபது கோடி போடணுமா அது எல்லா அமைச்சரும் இங்கே வரணுமா அது முதல்ல கொஞ்சம் அமைச்சர்கள் வேலை செஞ்சா போதும்னு நினைச்சிருக்காங்க சீமா வேற நிக்கிறான் ஒருவேளை அதிமுக தேமுதிகலாம் அவனுக்கு போட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறதுனால இப்ப இருபது கோடி முதலீடு பண்ணி ஒவ்வொரு அமைச்சரும் வேலை செய்யணும் இருட்டு வீட்டுக்குள்ள திருட்டு கோழி பிடிப்பாங்கல்ல அந்த கதை தான் நடக்கும் யாராவது வந்து எங்களை மாதிரி மேடல் நின்று என் தங்கச்சி போல எங்களை போல நின்று பேசணும் பேசப்படும் பேசப்படும்னா என்ன பணம் அள்ளி வீசப்படும் என்ன கள்ளச்சாராய் சாவு வந்து எங்களை பாதிக்கலை அப்படின்னா அவங்க காட்ட வேண்டிய கடமையும் பொறுப்பும் தார்மீகமும் அவர்களுக்கு கையளிக்கப்பட்டிருக்குது இல்லையா ஏன்னா அவங்க சத்தியவான்கள் உத்தம புத்திரர்கள் அதில் உங்களுக்கு எதாவது எரிச்சலாக இருக்குன்னு நினைக்கிறேன் தம்பி அண்ணனை வந்து பாசத்திற்கும் அன்பிற்குரிய அண்ணனுக்குன்னு சொல்கிறதில் உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது ஏங்க அவர் ஒரு ஒரு கட்சி தலைவரும் ஒரு புகழ்பெற்ற நடிகர் நான் ஒரு கட்சி தலைவருன்னு இருக்கிறேன் நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கிறதா தெரியுமா தெரியாதா அவங்களுக்கு அண்ணன் இல்லைன்னு ஆயிருமா தம்பி இல்லைன்னு ஆயிருமா அவர் ஒரு பாதை நான் ஒரு பாதை இருக்கலாம் என்ன சரி பார்த்து இறந்தவர்களாக உயிர்ப்பித்துருவாரா போகிறாங்களா அதெல்லாம் ஒன்றும் இல்லை இல்லை எப்போவுமே தவறை ஒத்துக்கொண்டு தொடர்வண்டி விபத்துக்கு பொறுப்பேற்று விலைய மத்தியம் லால்புரி சாஸ்திரி மாதிரி தலைவர்களாக இருக்கிறார் குறைஞ்சபட்சம் சட்டமன்ற உறுப்பினர்களாவது விலை இருக்கலாம்ல என் தொகுதியில் நடந்துருச்சு நான் அதுக்கு வருந்துடறேன் அப்படின்னு விலை இருந்தால் அது ஒரு நேர்மையாவது பார்க்கப்படும் நீங்க நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன் கண்ணு குட்டிங்கிற அந்த கோவிந்தராஜா அவருடைய அம்மா ஜானகியா அவங்க பேரு ஜெயாவா விஜயா இவங்க இவங்களை பார்த்தா இவங்க இவ்வளவு ஒரு அதிகார கட்டமைப்பை மீறி இந்த கள்ளச்சாராயத்தை வித்திர முடியும்னு உங்களால நீங்க நினைக்கிறீங்களா எதுவுமே தெரியலையுன்னு சொல்றதுக்கு எதுக்குன்னு ஒரு அதிகாரம் எதுக்கு இவ்வளவு படை இவ்வளவு நிர்வாக கட்டமைப்பு இதுக்கு ஒரு முதலமைச்சர் இதுக்கு ஒரு உளவுத்துறை இது ஒரு உள் துறை இதெல்லாம் நீங்களே யோசிச்சு பாருங்கள் விலகிட்டார் சகிக்க முடியல போயிட்டார் அவர் அதானே இல்லை ஆமாம் அதுக்காக தான் போனேன்னு சொல்ல முடியுமா அதுக்காகலாம் போகிறதுன்னு சொல்கிறதுக்கு சீமான் மாதிரி எல்லாத்துக்கும் துணிஞ்சு நிற்கிறாள்ல அதிகாரி அவரு எவ்வளோ நெருக்கடி இருக்கும் எங்கள் அண்ணன் கமல்ஹாசனுக்கு இது தேவையா ஏன் வந்து பேச வேண்டியது அவசியம் வருது அந்த கருத்தை எப்படி பார்க்குறது எல்லாரும் என்கிட்ட கேட்குறாங்க என்னங்க ஆச்சு உங்க அண்ணனுக்கு எங்கே அப்படி பேச்சிருக்காரு நான் போய் அவர் என்ன சொல்கிறது நாங்கள் சிறு வயதிலேருந்து அவரை நேய்ச்சி மதித்து வளர்ந்த பிள்ளைகள் நாங்கள் அவருக்கு இனிமே ஒரு புகழ் வேணுங்கிறதெல்லாம் இல்லை அவர் அளவுக்கு புகழ் பெற்ற இங்கே ஒன்றும் ஒரு க கலைஞன் ஒன்றும் இல்லை ஒருத்தர் இல்லை அவர் உலக புகழ் பெற்றுட்டார் ரெண்டாவது அவர் சொல்கிற கருத்தை பாருங்கள் குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது அது கொஞ்சமாக குடிங்க அளவாக குடிங்க அப்போனா என்ன பண்ணணும் எங்கள் அண்ணன் மாதிரி ஒரு ஐம்பது பேரை போட்டு அளந்து ஊத்துங்கன்னு சொல்லு அளந்து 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 அதை எங்கள் அண்ணன் தான் தொடங்கி வைக்கணும் ஏங்க அவன் குடிக்க போகிறேன் அதை படிச்சுக்கிட்டா இருப்பேன் படிச்சுக்கிட்டு என்ன இருக்கியா அப்படியே அது படிச்சுட்டு என்ன தேவை சொல்றது ஐயா ஸ்டாலின் வந்து சிலர் பாருங்க எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு ஒன்றும் இல்லைங்க அந்த பொட்டல் போடுங்க நல்லா நிம்மதியாக தூங்கலாம்ங்கய்யா ஒரு பிரச்சனையும் கிடையாது அதான் அது யாராவது ஒரு சொரா அடே மாப்பிள்ள அங்கே போக அதை ஒன்றும் கிடையாது இங்கே டாஸ்மார்க் அது ஒன்றும் கிடையாது சாராய் டென் லேக்ஸ் உடனே கிரெடிட் ஆகிடமாட்டாங்கண்ணா இன்சூரன்ஸ்லாம் என்னங்க அதெல்லாம் மாசம் மாதம் நம்ம கட்டிட்டு செத்ததுக்கு அப்புறம் தருவாங்க இது இமீடியட்டாக கிரெடிட் ஆகிடமாட்டா டென் லேக்ஸ்ங்கிறான் நீங்கள்லாம் தானே இதை சாடி பேசணும் ஒன்றும் எனக்கிட்டே கட்டிக்கிட்டு இருக்கீங்க இல்லையே நீங்கள்லாம் விமர்சிக்க மாட்றீங்களே என்னத்தை பேசுகிறீங்க சும்மா ஆ எங்களுக்கு அது இல்லை வேலை அது இல்லை எனக்கு அதில் வந்து என் தம்பி எல்லாம் எனக்கு நான் மறக்காணத்துக்கும் போல் இதுக்கு வரல நான் நீ எல்லாரும் போனாங்களே நான் போன இடத்துக்கு எல்லாரும் வந்தாங்களா எட்டு வழிச்சாலே வேணாம் நெனி வந்திலா நான் போராடி ஜெயிலுக்கு போனேன் நான் என் தம்பி தம்பியில வந்திலா நான் ஸ்டெர்லைட்டுக்கு போகிறாண்ணே நான் அந்த இது இப்போ அனு உலைக்கு போகிறாரு போனேன் நான் மீத்தே நீத்தேனுக்கு போகிறாண்ணே எல்லாத்துக்கும் போகிறாண்ணே பாண்டூனி நிலையும் பரந்தூரில் வேணாங்கிறேன் இன்னும் வேணாம் இருக்கிற ஏர்போர்ட்லேயே பறக்க ஃபிளைட்டு இல்லை பைத்தியக்காரங்களா இண்டிகோன்னு ஒன்று மதுரைக்கு இருபத்தி நாலாயிரம் திருப்பி ஒரு இருபத்தி நாலாயிரம் ஐம்பதனாயிரம் ஒரு நாள் நான் பறந்து போக அது அவர் எடுக்கிறதா நேரம் அவர் சொல்கிறதான் கட்டணும் ஒரே ஒரு வண்டி எப்படி இருக்கு ஒரு ஃப்ளைட்டு தான் ஒரு ஃப்ளைட்டு தான் இருக்குது இதில் எதுக்கு ஐயாயிரம் ஏக்கரில் ஐயாயிரம் ஏக்கரில் ஏர்போர்ட்டு கட்டக்கூடாது ஏர்போர்ட்டி உள்ளனும் இருபத்தி ரெண்டு ஏரி இருக்கிறது இல்லை சரி நீ சரியான ஆள் கட்டிடு பார்ப்போம் ஏர்போர்ட் நான் பவரில் இல்லை நீங்கள் பவரில் இருக்கீங்க கட்டி காட்டிடுறேன் கட்டிடுங்க நான் பார்ப்போம் ஒரு தடவை பார்த்துருவோம் எட்டு வழிச்சாலை போட்டு முடிச்சிட்டீங்களா பேனா வச்சுட்டீங்களா அதே கதை தான் நடக்கும் வேர் வேர்போட்டு கட்டுறேன் அது பண்றேன் இது பண்றேன் அங்கே பண்றேன் ஒன்போது லட்சம் கோடி கடனுங்க வட்டி எவ்வளவு கட்டுறீங்க வட்டி எவ்வளவு காவல்துறைக்கு படி அந்த ப பணி கா அந்த காசு கொடுக்க முடிஞ்சதா அவங்களால அவங்கள தேர்தல் நேரம் அந்த நேரத்தில் ப பணி செய்யறாங்கல்ல அந்த காசு அவங்களால கொடுக்க முடிஞ்சதா கு கொடுக்க முடிஞ்சதா கொடுத்துருக்கீங்களா ஆனால் சாராயம் செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குறீங்க உங்க தவறை மறைக்க இந்த பிணத்தின் மீது பணத்தை கொட்டி மூடுறீங்க நீங்க இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் இருக்கா யார் தர்க்கம் பண்ணுவது திமுக இல்லை கூட்டணி கட்சிகள என்னோட நேருக்கு என் தங்கச்சிக்கிட்டேன் என் தங்கச்சிட்டு தர்க்கம் பண்ணி ஜெயிச்சு போங்க ஒரு கேள்விக்கு பதில் வச்சிருக்கீங்களா திறந்த மனதோடு எங்களோட வாதியில தயாரா இருக்கீங்களா மதுக்கடையை மூட சொல்லி எழுதுகிறது நீட்டு ஒரு என் தங்கச்சி அனிதா செத்தவனே நீட்டு கெதிராக நீங்கள் பேசுனீங்கல்ல அப்போ மது கெதிராக பேசுங்க இத்தனை பேர் செத்துருக்காங்கள இன்னும் எத்தனை பேர் சாவானு உனக்கு அப்படி அங்கே பத்தொம்பது இங்கே அறுபதுக்கு மேலே இன்னும் பல பேர் மருத்துவமனையில் இருக்கான் வருவானா போவானா தெரியல நீ அது நீ சொன்னது கணக்கு அறுபத்தொம்போது அரசு எப்போ உண்மையான கணக்கு என்னைக்கு சொல்லியிருக்கு வெள்ளத்தில் ஐயாயிரம் பேர் செத்தா ஐநூறு பேர்னு அறிவிக்கும் அதானே வழக்கம் அப்புறம் இதில் போய் என்ன பேசிட்டு நீங்கள் இது அரசு கிடையாது தரிசு குடி எடுக்கிறவர்கள் தாலி அறுப்பவர்கள் இவர்களை போய் என்ன இது இளம் விதவைகள் இந்தியாவிலே அதிகமா இருக்கிற மாநிலம் தான் மனசாரியும் ஒரு ராணுவ வீரன் செத்து வந்தான் ஒரு கோடி கொடுத்தாங்க அப்படின்னா சரி என் விவசாயி செத்துட்டான் உலகத்துக்கு சோறு போடுற உழவர் குடி அவன் செத்துட்டான் சரி இப்போ விவசாயி அவனுக்கு ஒரு பத்து லட்சம் கொடுப்பான் இருக்குது என் செம்மரக்கட்டை வெட்டணும் கூலிக்கு தான் பண்ண வயிற்று பசிக்கு என் மீனவ சொந்தங்கள் சூடுவேன் தெரியுது போகிறேன் ஏன் பரையன் படக பறிச்சியை பசி குடும்பத்தை காப்பாற்றணும் அவன் போனான் அவனுக்கு எதாவது நிவாரணம் கொடுத்துட்டா கூட போதும் சாராயங்குடிச்சி சாகிறவனுக்கு போய் சட்டப்படி தவறு அந்த தவறை செய்கிறவனுக்கு நீ சட்டப்படி நிவாரணத்து ஊ நிவாரணத்தொகை ஊக்கத்தொகை கொடுக்குற சட்டப்படி கொடுக்குற அரசு கொடுத்து ஊக்கப்படுத்துது தவறு செய்யறதுக்கு நீ அந்த சாராய வாரியை கைது பண்ணி கைது பண்ணல அந்த அவன் சொத்தப்புறம் பறித்து விற்று எங்கள் ஆயிரத்தி ஐநூறு பேர் மேலே வழக்கு போட்டு கைது பண்ணேன்னு நீங்கள் மரக்கணத்தில் இங்கே எத்தனை பேர் இந்த கன்று குட்டி தான் இத்தனை நாள் விற்று என்ன சொத்து வச்சிருக்கேன் அவன் வீட்டை போய் பார்த்தா கோழி கூடு கூட கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு சொல்லுது அப்போ விற்வன் வேறு இடத்துல இருக்கான்ல அவன் சொத்தை பறித்து அதிலிருந்து விற்று நீ ஒரு வீட்டுக்கு ஐம்பது லட்சம் ஒரு கோடி கூட கொடு இறந்த குடும்பத்துக்கு நாங்கள் எதாவது கேட்டால் எங்களை கேளு அது இல்லாமல் சும்மா மக்கள் காசை எடுத்து எடுத்து கொண்டு கொடுத்துக்கிட்டு இன்னும் நாளைக்கு கொடுத்தான் சாராய் குடிச்சாங்க பத்து லட்சம் பத்து லட்சம் இது என்ன வேலை நல்ல அணுகுமுறை இல்லை இது நல்ல ஆட்சியின் நல்ல நிர்வாகம் இல்லை இது கேவலம் கேவலம் அது